Praise the Lord. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய ஆண்டவர் இரக்கமுள்ள தேவனாய் இருந்து அற்புதமாகவும் மிகவும் அதிசயமாகவும் நம்ம ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் வழிநடத்தி வருகிற தேவனாய் இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக சங்கீத புத்தகம் இருபத்தி இரண்டாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனம். நீரே என்னை கர்ப்பத்திலிருந்து எடுத்தவர், என் தாயின் முலைப்பாலை நான் உண்கையில் என்னை உம்முடைய பேரில் நம்பிக்கையாயிருக்க பண்ணினீர். தாவீது ஆண்டவர் தன்னை வழிநடத்தி வந்த விதத்தை குறித்து சொல்லுகிறார். அவன் ஆராய்ந்து பார்த்து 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 ஒவ்வொன்றாக சொல்லி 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 கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். நீரே என்னை கர்ப்பத்திலிருந்து எடுத்தவர், என் தாயின் முலைப்பாலை நான் உண்கையில் என்னை உம்முடைய பேரில் நம்பிக்கையாயிருக்க பண்ணினீர். இப்ப சிறு குழந்தை முரு முதலே நான் உம்மையே நம்பி இருக்கிறேன் என்று தாவீது திட்டவட்டமாக சொல்லுகிறார். குழந்தை பால் உண்ணும் போதே கர்த்தரையே நம்பியிருந்தேன் என்று அவன் சொல்லுகிறான். பாருங்க, இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் தேவன் பேரிலே நம்பிக்கையாயிருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இவன் சிறு வயது தொட்டே ஆண்டவர் பேரில் நம்பிக்கையாயிருந்தான். கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன், நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர். நான் கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்டும் போதே உமது சார்பில் வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன் என்று சொல்கிறார். அதாவது ஒன்றுமறியாத நாட்கள்ல என்னுடைய பா நான் பாலகனாயிருந்த நாட்கள்ல நான் உமது பேரில் நம்பிக்கையாயிருந்தேன். இன்றைக்கு அவனுக்கு ஒரு சோதனை வந்திருக்கிறது. என்ன சோதனை என்றால், அவன் வாழ்க்கையிலே பற்பல சூழ்நிலை வழியாக கடந்து செல்லும் போது சிலர் அவனை பரிகசிக்கிறார்கள், நிந்திக்கிறார்கள். எதை? அவனுடைய நம்பிக்கையை நிந்திக்கிறார்கள். அதை எட்டாவது வசனத்துல படிக்கிறோம். கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாயிருக்கிறாரே, இப்பொழுது இவனை மீட்டு விடட்டும் என்கிறார். இவன் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட போது என்ன சொல்லுகிறார்கள்? நீ தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ இறங்கி வா, அப்பொழுது நாங்கள் உன்னை விசுவாசிப்போம் என்கிறார்கள்.
நாம் அப்படி ஒருபோதும் சொல்லக்கூடாது. அவர் இவ்வளவு பெரியவர், அவர் வல்லமை உள்ளவர், மகத்துவம் நிறைந்தவர். அவரை பார்த்து நாம் அவ்விதமாக சொல்லக்கூடாது. நாம் அவருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். நீர் இதை செய்யும், நீர் இறங்கி வந்தாதான் நான் உன்னை விசுவாசிப்பேன். அப்படி அல்ல, நான் உம்மை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி இருக்க வேண்டிய ஜனங்கள் இப்போது எதிர்மாறாக சொல்லுகிறத நாம் பார்க்க. சங்கீத புத்தகம் எழுபத்தி ஒன்று ஆறாவது வசனத்திலே சொல்லுகிறார், நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன், என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன் என்று சொல்லுகிறதப்பா. உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். ஆசீர்வாதமான இந்த காலை நேரத்தில் நாம் ஆண்டவரை துதிப்போம். இந்த நாள் முழுவதும் கர்த்தரை துதிப்போம். எப்போதும் கர்த்தரை துதிப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் தேவனே, நன்றியோடு துதிக்கிறோம். அதிகாலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் கர்ப்பத்தில் இருந்த போதே நீர் எங்கள் தேவனாக இருந்திருக்கிறீரப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை வேளையில் உடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, பெரிய காரியங்களை செய், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.